குழந்தை பருவத்தில் பாதிக்கப்பட்டவங்க வளர்ந்து அடல்ட் ஆனதுக்கப்புறம் தன்னோட லைஃப்பை லீட் பண்ணும்போது பல பிரச்சனைகள் இருக்குது ஏற்படுது அப்படின்னு நம்ம முன்னாடி வீடியோவில் பார்த்துருக்கோம். அதை எப்படி அணுகிறோம், எந்த மாதிரியான உளவியல் சிகிச்சைகள் அவங்களுக்கு கொடுக்குறோம்னு சொல்ல முடியுமா?
யூஸ்வலாகவே அப்படிப்பட்ட அடல்ட்ஸ் வந்து காலப்போக்கில் வந்து அவங்களுக்கு வந்து நடத்தை மாற்றம் ஏற்படுது. நடத்தை கோளாறுன்னு சொல்லக்கூடிய பார்டர் லைன் பர்சனாலிட்டி டிசார்டர் அப்படின்ற ஒரு மனநல பிரச்சனைகள் ஏற்படுது. அந்த பிரச்சனையில என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நான் என்ன நினைக்கிறோம், தான் இந்த நேரத்தில் என்ன பண்ணுறோம் அப்படின்றது தெரியாமல் உணர்ச்சி நிலைகளில் வந்து அதீத தடுமாற்றங்கள் ஏற்படும். அவங்களை பற்றி தன்னை பற்றி அவங்களுக்கு தெரியாது. எப்போ சோகமாக இருக்கும், எப்போ சந்தோஷமாக இருக்கும், எப்போ கோபமாக இருக்கும், இந்த நேரத்தில் நம்மளோட மூடு வந்து எப்படி இருக்க போகுது அப்படின்ற ஒரு நிலை தெரியாமல் தடுமாறுவாங்க. அந்த சமயத்தில் இன்னும் வந்து இமோஷன்ஸ் வந்து அதிகமாகும் பொழுது, அவங்களுக்கு நினைச்ச ஒரு விஷயம் கிடைக்காத பொழுது சுற்றி இருக்கிறவங்களை வந்து ஃபால்ஸ் அலாம்னு சொல்லக்கூடிய திடீர்னு ஏதாவது தான் கையை அறுத்துக்கிற மாதிரியும் இல்லை நான் தற்கொலை பண்ணிக்க போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபால்ஸ் அலாம் வந்து ரைஸ் பண்ணுவாங்க.
அப்போ தனக்கு தான் என்ன பண்ணுறோன்னு தெரியாமவே பல விஷயங்களும் பல உணர்ச்சி மாற்றங்களும் ஏற்படுத்திருக்கு. அதை வந்து புரிய வைக்கிறதுக்கு பேர் தான் செல்ஃப் அவேர்னஸ். அது ஒரு தன்னோட உணர்ச்சி நிலை மாற்றம் என்ன, தன்னோட செயல்பாடுகள் எப்படி இருக்குது, ஒரு விஷயத்தில் தன்னோட கோபத்தை எப்படி வெளிப்படுத்துகிறாங்க, எந்த மாதிரி வார்த்தை பிரயோகங்கள் உபயோகப்படுத்துகிறாங்க, அதனால் மற்றவங்களுக்கு எப்படி பாதிப்பு ஏற்படுது, தனக்கு எப்படி பாதிப்பு ஏற்படுது, எப்படி வந்து பெட்டராக பேசியிருக்கலாம், எப்படி ஒரு விஷயத்தை பெட்டராக ஹேண்டில் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற வந்து ஒரு ரிஃப்ளெக்ஷன் எல்லாத்தையும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு பேர் செல்ஃப் அவேர்னஸ். அதை நீங்கள் சைக்கலாஜிக்கல் ட்ரீட்மெண்ட்டில் நீங்கள் பார்ப்பீங்க இல்லையா?
கண்டிப்பாக சார். செல்ஃப் அவேர்னஸ் அப்படிங்கிறது தன்னை பற்றி உணர்ற ஒரு விஷயம். தான் எப்போ கோவப்படுறோம், சந்தோஷப்படுறோம், எப்போ வந்து மகிழ்ச்சி அடைகிறோம் அப்படின்ற ஒரு விஷயம் தன்னை பற்றி தனக்கு தெரிஞ்சாதான் அடுத்தவங்களுக்கு நம்மளை பற்றி தெரிய ஆரம்பிக்கும். அப்படி இருக்கும் பொழுது அந்த மாதிரி திடீர்னு ஒரு கோபம் ஏற்படும் பொழுது அந்த கோபத்தை வந்து நம்ம எப்படிலாம் சமாளிக்கலாம், நிறைய வழிமுறைகள் இருக்குது. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ வந்து கோபம் வந்து ஏற்படுது அப்படின்னா நம்ம டக்குன்னு அதை வந்து வெளிப்படுத்துறதை நம்ம இம்பல்சிவ்னு சொல்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அதை திடீர்னு வெளிப்படுத்தாம எனக்கு வந்து இப்போ கோபம் ஏற்படுது, கண்டிப்பாக வந்து இதை வந்து நான் வந்து ஆசுவாசப்படுத்திட்டு இதை என்னால் சீர் செஞ்சுக்க முடியும் அப்படின்னு ஒரு ப்ராக்டிஸ் இருந்தால் மட்டும்தான் கோபத்தை வந்து நம்மளால கண்ட்ரோல் செய்ய முடியும். ஆனால் இது வந்து சொல்கிற அளவுக்கு இது ஒன்றும் அவ்வளோ ஈஸி கிடையாது இல்லைங்களா சார்?
ஆமாம் ஆமாம்
கண்டிப்பாக அது உணர்ச்சி நிலையில தடுமாற்றங்கள் ஏற்படுறவங்களுக்கு ரொம்ப அதிகமாக இம்பல்சிவிட்டி வந்து அதிகமாக இருக்கும். ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ல தான் என்ன நினைக்கிறோமோ அதை வந்து நினைச்சு முடிக்கிறதுக்குள்ளே செஞ்சுருவாங்க இல்லையா சார்?
ஆமாம்.
அப்படி இருக்கிறவங்களுக்கு நம்ம பொறுமையாக ஆமாம் செஞ்சதுக்கப்புறம் ரெகுலேட் பண்ணுவாங்க.
அதுக்கப்புறம் வருத்தப்படுவாங்க.
அப்படி இருக்கும்
அதனால தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை இம்பல்சிவாக செய்யறதுக்கு முன்னாடியே ஒரு ஸ்டெப் பேக் பண்ணி பார்க்கணும்.
திங்க் பிஃபோர் you act அப்படின்னு சொல்லுவாங்க.
ஆமாம், ஸ்டெப் பேக் பண்ணி பார்க்கும்போது அந்த ஒரு அதீதமாக முக்கியத்துவமாக தெரிந்த ஒரு விஷயம் வந்து சாதாரணமாக கூட போயிடலாம். ஒரு உணர்ச்சி பிழம்பு ஏற்பட்டுட்டு இருக்கும்போது சரியாக திங்க் பண்ண மாட்டோம். திங்க் பண்ணாத சில காரியங்களை செஞ்சுருவோம். அது விபரீதத்துக்குள்ளே கூட கொண்டு போய் விடும். உதாரணத்துக்கு நீங்கள் சொன்ன மாதிரி தற்கொலை எண்ணங்கள் ஏற்படுறது, மற்றவங்களை தாக்குறது, பொருட்களை போட்டு உடைக்கிறது, அந்த மாதிரியான பிஹேவியர் ஏற்படும் போது அதனால் பின்விளைவுகளும் அதிகம் ஏற்படும். அந்த மாதிரி சமயத்தில் தான் எமோஷனல் ரெகுலேஷன் சொல்லக்கூடிய ஒரு தன்னோட உணர்ச்சிகளை எப்படி ரெகுலேட் பண்ணிக்கிறது, எப்படி கண்ட்ரோல் பண்ணிக்கிறது, எப்படி அதை வெளிப்படுத்துறது அப்படின்னு சொல்லிக்கூடிய ட்ரைனிங் வந்து ஸ்பெஷல் ட்ரைனிங் நம்ம டயலெக்டிக்கல் பிஹேவியர் தெரப்பி அப்படின்ற ஒரு விஷயத்தில் பார்க்குறோம்.
ரொம்ப நல்ல விஷயம் சொன்னீங்க சார். ஏன்னா வந்து தான் வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம்லாம் வந்து நான் வந்து ஃபீல் பண்ணுறேன், நான் வந்து எனக்கு இப்படிலாம் நடக்குது அப்படின்ற வெளிப்படுத்துறதே வந்து ஒரு செல்ஃப் அவேர்னஸ் தான்.
ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும் பொழுது அதை வந்து தெரப்பி மூலமாக தான் கொண்டு வர முடியும்.
இந்த தெரப்பின்றது மற்ற தெரப்பி மாதிரி ஒரு 6 வாரமோ 8 வாரமோ அதில் வந்து ஸ்பெசிஃபிக்கான ட்ரீட்மெண்ட்டுக்கான ஏற்படக்கூடிய தெரப்பி மாதிரி கிடையாது. இது சில நேரங்களில் இதுலேருந்து ரெக்கவரி ஆகி வரணும் அப்படின்னா சில நேரங்களில் ஒரு வருடம் ரெண்டு வருடம் கூட ஆகிடும்.
வருஷ கணக்காக கூட ஆகலாம்.
இந்த தெரப்பி வந்து ஸ்லோ அண்ட் ஸ்டடி ப்ராக்ரஸ். ஒரு விஷயத்தை சொல்லி கொடுத்தோன்னா அதை போய் பயிற்சியில் பண்ணி அது அந்த வாழ்க்கை நடைமுறையில் அதை பயன்படுத்தி பார்க்கும்போது அதோட பெனிஃபிட் அவங்களுக்கு புரியும். அப்போ அது அந்த செயல்களை மேலும் மேலும் அந்த ஸ்கில்லை வந்து அப்ளை பண்ணிக்கிட்டே வருவாங்க. அதுவும் உடனடியாக போய் அப்ளை பண்ணிட முடியாது. நாளடைவில் ரிஃப்ளெக்ட் பண்ணி கவுன்சிலிங்கில் வந்து அதை பற்றி தெரபிஸ்ட்கிட்ட பேசி புரிதல் ஏற்பட்டு அதை வாழ்க்கையில் அப்ளை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு தன்னோட தவறுகளை கரெக்ட் பண்ணிக்கிட்டே வரும்போது தான் ஒரு முழுமையான ஒரு மனிதனாக வந்து திறம்பட தன்னோட வாழ்க்கையை நடத்தி கொண்டு போக முடியும்.
உருமாறும். அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து நம்ம மேல வந்து ஒரு நம்பிக்கை ஏற்படும் பொழுது தான் ஒவ்வொரு விஷயமா வந்து அவங்க முயற்சி பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய விதமான எதிர்மறை எண்ணங்கள் இருக்கும். அது மட்டும் இல்லாம மனப்பதட்டம், ஒரு சாதாரண சூழலை வந்து சிலருக்கு சாதாரண சூழலை வந்து எதிர்கொள்றதுக்கு கூட அதீத பயம் ஏற்படும். அந்த சமயத்துல தான் வந்து அவங்க சப்ஸ்டன்ஸ்குள்ள போகவே ஆரம்பிக்கிறாங்க. ஸோ ரிஸ்கி பிஹேவியர்ஸுமே வந்து அவங்க அதிகமாக இருக்கு. என்ன வேணாலும் இருக்கலாம். ஒரு செக்ஷுவல் பிஹேவியர்ஸ்குள்ள வந்து இன்னுமே வந்து ஈடுபடலாம். இல்லைனா வந்து சப்ஸ்டன்ஸ், கஞ்சா, ஆல்கஹால்னு போடுற மது வகை பொருட்களை வந்து அதிகமாக உபயோகிக்கலாம். இல்லை வேகமாக வண்டி ஓட்டிட்டு போகிறது.
அந்த அந்த விஷயத்துக்கும் நம்ம ட்ரீட்மெண்ட் கொடுக்கணும்.
ம்
எந்தெந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படுதோ அந்த விளைவுகளுக்கு ஏற்ற மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு கொடுக்கணும். சப்ஸ்டன்ஸ்னால் சப்ஸ்டன்ஸ்க்கான ட்ரீட்மெண்ட்டு, ஆல்கோஹால்னால் ஆல்கோஹால் எப்படி அதுலேருந்து வெளியில் வரணும் அப்படின்றதான ட்ரீட்மெண்ட்டு. ஒரு ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் ஏற்படலாம், அதனால் ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் எப்படி ட்ரீட் பண்ணுறது, அந்த கப்புள் கவுன்சிலிங். அது மட்டும் இல்லாமல் வந்து சில நேரங்களில் தன்னோட ட்ராமா, சைல்டுஹுட் ட்ராமா ஏற்படுறதுனால அவங்களோட பேரண்டிங் ஸ்கில்லே அஃபெக்ட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அவங்க ஒரு பேரண்ட் ஆனதுக்கப்புறம் அவங்களோட குழந்தைய எப்படி அணுகுறாங்க, ஒரு எமோஷனலாக எப்படி சப்போர்ட் பண்ணுறாங்களா, இவங்களோட எமோஷனல் ப்ராப்ளம் இருக்கும்போது குழந்தைங்களோட எமோஷனல் ப்ராப்ளத்தை எப்படி அட்ரஸ் பண்ணுறாங்க, கத்தி எரிஞ்சு விழுந்து அவங்கள திட்டி அந்த மாதிரி தான் அணுகுறாங்களா, இல்லை புரிஞ்சு அணுகுறாங்களா அப்படின்ற விஷயங்களாம் அவங்களுக்கு தெரியாது. அதனால் பேரண்டிங் ஸ்கில்லுமே அவங்களுக்கு கொடுக்க வேண்டியது இருக்கும். குழந்தை பருவத்தில் ஏற்படக்கூடிய பாலியல் வன்கொடுமையினால் குழந்தை பருவம் மட்டும் பாதிக்காமல் அவங்களோட என்டையர் லைஃபையுமே பாதிக்கக்கூடிய விளைவுகளை வந்து எப்படி நம்ம உளவியல் ரீதியாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக அணுகி அதிலேருந்து அவங்கள மீண்டு கொண்டு வர முடியும் அப்படின்றத தான் இன்றைக்கி பேசணும். அருமையாக நீங்கள் சொன்னீங்க. நன்றி.
நன்றி.